ஆடும் கனவுகள். இது ஒரு திகில் கதை. இது நிஜமாக நடந்த ஒரு கதை. திகில் என்றால் ஆவிகள், பேய்கள், மாந்திரிகம் மட்டும்தான் திகிலை உண்டாக்கும் என்றில்லை. நாம் வணங்கும் தெய்வங்களும் மனதிற்கு திகிலை ஏற்படுத்தும். அப்படி ஏற்பட்ட அனுபவத்தை பகிர நினைக்கிறேன். நானும் என்னுடைய நண்பர்களும் பாண்டியின் வயற்காட்டில் இரவு காவல் காப்பதற்காக அவனுடன் நாங்களும் அங்குள்ள குடிசையில் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்த சமயம் பாண்டி தனக்கு வந்த கனவை பற்றி விவரித்தான். அவன் மட்டும் தனியாக இருந்த அந்த கனவில் இதுவரைக்கும் எங்கும் காணாத ஒரு சிவாலயத்தை கண்டுள்ளான். அந்த கோவிலின் நுழைவு வாயிலை கடந்தவுடன் இடது பக்கத்தில் புற்கள் நிரம்பிய பகுதியில் நவகிரகம் போன்றும் சுற்றிலும் கம்பிகளால் மூடப்பட்டிருந்துள்ளது. அதன் அருகில் சென்று உள்ளே எட்டி பார்த்துள்ளான். அதன் நடுவில் மிகவும் கடினமான இரும்பு தூண் ஒன்று துருபிடித்திருந்துள்ளது. ஆனால் அந்த தூணின் மேல் இடையிடையே பச்சை பச்சையாக இலைகள் முளைத்திருந்துள்ளது. எப்படி இரும்பில் புற்கள் முளைத்துள்ளது என்று எண்ணியபடி அதை பார்த்துவிட்டு கோவிலின் உள்ளே சென்றுள்ளான். மாலை நேர வேளையில் உள்ளே வானத்தைப் போல வெளிச்சம் மங்கிக் கொண்டிருக்கும் சமயம் மிக மிக பெரிய கோவில். ஆனால் அவனைத் தவிர வேறு யாருமே இல்லையாம். அந்த கோவிலின் அமைப்பே வித்தியாசமாக இருந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் நேராக கருவறை இல்லையாம். கோவிலின் உள்ளே சுற்றி பின்புறமாக சென்று பார்த்தால் கருவறை இருந்துள்ளது. அவன் நின்ற இடத்திற்கும் உள்ளே இருந்த லிங்கத்திற்கும் மிக நீண்ட இடைவெளி இருந்துள்ளது. இவன் கண்களை மூடி வணங்கிக் கொண்டு இருந்திருக்கிறான். திடீரென்று அவன் உள்ளங்கையில் ஏதோ படுவது போன்ற உணர்வு. இவன் கண்களை உடனே திறக்க அவனைச் சுற்றிலும் கும்மிருட்டாக இருந்துள்ளது. ஒரு சிறிய தீப வெளிச்சத்தில் உற்று பார்த்த பொழுது அவன் அந்த கருவறையில் இருக்கும் லிங்கத்தின் அடியில் உள்ள பாம்பை தொட்டுக்கொண்டிருந்துள்ளான். அந்த லிங்கம் கிட்டத்தட்ட 12 அடி உயரம் இருந்துள்ளது. அந்த கருவறையின் உள்ளே ஒரே ஒரு பெரிய தீபம் மட்டும் எரிந்துள்ளது. அத்துடன் அவன் அங்கிருந்து வெளியே வராமல் கைகளை வணங்கியபடி அந்த லிங்கத்தை சுற்றியுள்ளான். சற்றென்று முழிப்பு வந்து எழுந்துள்ளான். இதை நாங்கள் கேட்டவுடன் கற்பனை செய்து பார்த்து திடுக்கிட்டு போய்விட்டோம். அந்த கனவிற்கு பிறகு அவனுக்கு அடிக்கடி பாம்பு கனவு வந்துள்ளது. குளியல் அறையில் குளிக்க கண்களை மூடியபடி தலையில் தண்ணீர் ஊற்றும் போதும் அவன் முகம் அருகில் ஒரு பெரிய பாம்பு படமெடுத்து நிற்பது போல தோன்றுவதாக கூறினான். பாண்டி அவனது கனவை சொல்லி முடித்த பின்னர் குணாவின் அப்பாவிற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு திகிலூட்டிய சம்பவத்தையும் என்னிடம் குணாவிடமும் சொன்னதை நண்பர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தேன். அவர் பயங்கரமான பக்திமான். நிறைய வெளியூரில் உள்ள கோவில்களுக்கு செல்வது அவரது வழக்கம். அப்படி ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோவில் என்னும் ஊரில் உள்ள சிவன் கோவிலுக்கு அவருடைய ராசிக்கு ஏடு எடுத்து பார்ப்பதற்காக போயிருந்தாராம். இது நடந்தது 35 வருடங்களுக்கு முன்பு. அப்போது அவருடன் சில நண்பர்களை அழைத்து கொண்டு சென்றுள்ளார்.
அப்போது அந்த கோவிலின் அருகே பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்க்கும் இடத்திற்கு சென்றுள்ளனர். அங்கே சென்றவுடன் அனைவரது வலது கட்டை விரல் ரேகையை கேட்டுள்ளனர். உடனே அனைவரும் மையை கையில் தடவி ரேகையை கொடுத்துள்ளனர். நீங்கள் சென்று கோவில் குளத்தில் குளித்துவிட்டு வாருங்கள், நான் உங்களுக்கான ஏடுகளை தேடி எடுத்து வைக்கிறேன் என்று அனுப்பியுள்ளார் அந்த ஜோதிடர். போகும் வழியில் சக நண்பர்கள் இவருக்கு முன்பாக நடந்து செல்ல அந்த சிவன் கோவிலின் ஒரு மூலையில் தூணிற்கு கீழே ஒரு சாமியார் இவரையே பார்த்து கொண்டிருந்துள்ளனர். இவரும் ஒரு மரியாதைக்காக வணக்கம் சொல்ல கையை அசைத்து இங்கே வா என்று கூறியுள்ளார். அந்த சடாமுடி சாமியார் இவர் வணங்கியபடி அவர் பக்கத்தில் போனவுடன் கையமர்த்தி உட்காரும்படி கேட்டுள்ளார். இவரும் அருகில் அமர பிறகு அந்த சாமியார், உன் முகத்தில் நல்ல பக்தி தெரிகிறது, உனக்கு இன்னும் கல்யாணமாகவில்லை, அதற்காகத்தான் நீ இங்கு வந்திருக்கிறாய். அது நடக்கும்போது நல்லபடியாக நடக்கும். உனக்கு கல்யாணமாகும் வரை நான் சொல்லப்போவதை உன் வீட்டில் இருந்தபடி செய்வாயா என்று கேட்டுள்ளார். சரி சாமி, செய்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த சாமியார், வாரா வாரம் வியாழக்கிழமை அன்று குளித்துவிட்டு உன் வீட்டில் உள்ள பூஜை அறையில் வாயு மூலையில் விளக்கெண்ணெய் ஊற்றிய தீபமேற்றி உன் கண்களை மூடி தியானம் செய் என்று கூற இவருக்கும் தியானம் செய்வதெல்லாம் ரொம்ப பிடிக்குமாம். உடனே சரி சாமி என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அவர்கள் அந்த கோவிலுக்கு போனது மொத்தம் 7 பேர். அதில் ஒருவருக்கு மட்டும் எவ்வளவு தேடியும் ஏடு கிடைக்கவில்லை. அந்த ஏடு கிடைக்காத நபருடன் சேர்ந்த இன்னும் இருவரை காணவில்லை. என்னவென்று பார்த்தால் ஏடு கிடைக்காத நபர் குளத்தின் கரையில் கால் தடுக்கி விழுந்து தலையில் அடிந்து இறந்து கிடந்துள்ளார். பிறகு யாருமே போன காரியத்தை செய்ய முடியாமல் திரும்பி வந்துவிட்டனர். பிறகு சில நாட்கள் கழித்து அவருக்கு அந்த சடாமுடி சாமியார் சொன்னது நினைவிற்கு வர இவரும் வியாழன் அன்று குளித்துவிட்டு விளக்கேற்றி தியானம் செய்துள்ளார். அவரால் மனதை ஒரு நிலைப்படுத்த முடியவில்லை. பிறகு இரண்டாவது வாரமும் அதேபோல் தியானம் செய்துள்ளார். அப்போதும் அவர் மனதில் தேவையில்லாத ஆபாசமான சிந்தனைகள் வந்து வந்து போயுள்ளது. மூன்றாம் வாரம் தியானத்தில் அவர் மனதில் ஒரு சாந்த நிலையை அடைந்துள்ளார். நான்காம் வாரம் தியானத்தில் அவருக்கு ஏதோ ஒரு குகையில் மெதுவாக முனகும் சத்தம் கேட்டுள்ளது. இவரும் முழு மனதுடன் தியானம் செய்ய பிறகு ஸ்ரீராம் என்று கேட்டுள்ளது. சிறிது நேரம் கழித்து அந்த சத்தம் நன்றாக கேட்டுள்ளது. அந்த பாழடைந்த இருட்டான குகையில் அந்த குரல் மிகவும் வயதான ஒரு கிழவனின் குரல். தழுதழுத்த குரலில் ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று ஒரு 110 வயதான ஒரு கிழவன் உடல் நடுங்க நடுங்க தியானம் செய்துள்ளார். அவர் பல ஆண்டுகளாக தியானம் செய்ததில் அவருடைய தியான நிலை முற்றிலும் வேறுபட்டு அவருடைய இரு கைகளும் தொடைகளுக்கு நடுவில் சென்று உடம்பெல்லாம் நடுங்கி நடுங்கி ஸ்ரீராம் என்று தியானம் செய்தபடி இருந்துள்ளார். அவருடைய உடம்பு முழுவதும் வெள்ளை முடிகள் மிகவும் அதிகமாக வளர்ந்து தரையில் படர்ந்து கிடந்துள்ளது. அவர் இதை தியானத்தில் கண்டவுடன் உடம்பெல்லாம் வியர்த்து போய் திடுக்கிட்டு எழுந்துள்ளார்.
ஆம், அவர் தியானத்தில் பார்த்தது அந்த ஆஞ்சநேயரைத்தான் என்று சொன்னார். நான் சொன்னதை கேட்டு என் நண்பர்களும் ஒரு நிமிடம் மிகவும் மர்மமாக உணர்ந்தனர். ஆனால் அவர் தன் தியான நிலையில் நேரடியாக பார்த்ததை என்னிடமும் குணாவிடமும் நடித்து காண்பித்தது மிகவும் பதற்றமாக இருந்தது. நம்பினேனா என்று கேட்டால் மர்மமாகவும் திகிலாகவும் இருந்தது என்பேன். காரணம், நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், ஒரு இருண்ட குகையில் அப்படி ஒரு வயதான கிழவன் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது அவர் அருகில் நீங்கள் இருந்தால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்?